பஞ்சாபில் தமிழக கபடி வீராங்கனைகள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதாக வீடியோ ஒன்று வைரலாகி இருக்கிறது. அங்கு என்ன நடந்தது, யார் மீது தவறு உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை தான் விளக்கமாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். துணை முதலமைச்சரும் விளையாட்டுத்துறை அமைச்சருமான உதயநிதி ஸ்டாலினும் இது குறித்து விளக்கத்தையும் அளித்திருக்கிறார். நடப்பாண்டிற்கான அகில இந்திய மகளிர் கபடி போட்டிகள் பஞ்சாப் மாநிலத்தில் நடந்துட்டு இருக்கு. தமிழகத்திலிருந்து அன்னை தெரசா பல்கலைக்கழகம், பெரியார் பல்கலைக்கழகம், அழகப்பா பல்கலைக்கழகம் ஆகியவற்றிலிருந்து 36 வீராங்கனைகள் சென்றுள்ளனர். அவர்களுடன் 3 மேலாளர்கள், 3 பயிற்சியாளர்களும் சென்றிருக்கின்றனர். நேற்று நடைபெற்ற போட்டியில் அன்னை தெரசா பல்கலைக்கழகம், தர்பங்கா பல்கலைக்கழகம் ஆகிய அணிகள் மோதியிருக்கின்றன. அதில் தமிழக வீராங்கனைகள் மீது தாக்குதல் நடந்ததாக நேற்று காலை புகார் வந்திருக்கிறது. உடனடியாக தொலைபேசியில் அழைத்து நாங்கள் பேசினோம். இந்த சம்பவத்தை அடுத்து பயிற்சியாளர் பாண்டியராஜனை காவல்துறை விசாரணைக்காக அழைத்து சென்றுள்ளனர். இந்த விவகாரம் குறித்து தெரிய வந்ததும் தமிழ்நாட்டு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் மூலம் பஞ்சாபில் உள்ள சம்பந்தப்பட்ட மாவட்ட ஆட்சியர், காவல்துறை SP ஆகியோரை தொடர்பு கொண்டு அங்குள்ள நமது மாணவிகளின் பாதுகாப்பை உறுதி செய்ய அனைத்து நடவடிக்கைகளையும் எடுக்க அறிவுறுத்தியுள்ளோம். போட்டி நடக்கும்போது பாயிண்ட்ஸ் தொடர்பாக இரு அணிகளுக்கும் இடையில் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. அதனால் ஒரு பதற்றமான சூழல் உருவாகி இருக்கிறது. அதுதான் தற்போது சமூக வலைதளங்களிலும் தொலைக்காட்சிகளிலும் வந்துள்ளது. இந்த சூழலில் நமது மாணவிகளை நேற்றைய தினமே பஞ்சாபிலிருந்து டெல்லி அழைத்து செல்ல ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. பேருந்துகள் ஏற்பாடு செய்யப்பட்டு அவர்கள் புறப்பட்டு சென்றிருக்கின்றனர். தற்போது டெல்லியில் பாதுகாப்பாக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பாண்டியராஜனை பஞ்சாப் போலீசார் விடுதலை செய்துள்ளனர். நேற்று இரவு டெல்லியில் உள்ள தமிழ்நாடு இல்லத்தில் தங்க வைக்கப்பட்டு அவர்களுக்கு தேவையான உணவு உள்ளிட்டவை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உத்தரவின் பேரில் வழங்கப்பட்டிருக்கிறது. உடன் சென்ற உடல்கல்வி இயக்குனர் கலையரசியோடு udhayanithi stalin அவர்கள் தொலைபேசியில் பேசியிருக்கிறார். எந்தவித பிரச்சனையும் இல்லை, எல்லோரும் பாதுகாப்பாக இருக்கிறார்கள், அச்சம் கொள்ள வேண்டாம், வதந்திகளை பரப்ப வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே போல வருங்காலத்தில் இது போன்ற சம்பவங்கள் நடைபெறாமல் கூடுதல் பாதுகாப்பு அளிக்க ஏற்பாடு செய்யப்படும் அப்படின்னு udhayanithi stalin தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டிருந்தது. இன்று காலையிலிருந்தே தற்போது நாங்கள் பாதுகாப்பாக இருப்பதாக அங்கு இருக்கக்கூடிய கலையரசி அவர்கள் செய்தி ஊடகங்களுக்கு பேட்டி அளித்திருப்பதையும் பார்க்க முடிகிறது. ஆனால் ஆரம்பத்திலிருந்தே பஞ்சாப் அரசு தமிழ்நாடு விளையாட்டு வீராங்கனைகளை சரியான முறையில் உணவு மற்றும் பாதுகாப்பு வழங்கப்படவில்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு தற்போது எழுந்திருக்கிறது. தொடர்பாக விசாரணை நடத்த வேண்டும் அப்படிங்கிறதும் தற்போது கோரிக்கையாக எழுந்திருக்கிறது.